வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் கடைகளில் அரசு வழங்கும் கரும்பு நேரடியாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. திருச்சியில் 70% கரும்பு விளையும் திருவளர்ச்சோலையில் காலை 11 மணிக்கு சீட்டு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் VAO மற்றும் திருவளர்ச்சோலை தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கி பொறுப்பாளர் அகிலன் ஆகியோர் இரவோடு இரவாக திமுகவினர் மற்றும் கமிஷன் கொடுத்தவர்களுக்கு மட்டும் அனுமதி சீட்டு வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை கண்டித்தும் விவசாயிகளிடம் நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்ய வலியுறுத்தி திருவளர்ச்சோலை கல்லணை ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஸ்ரீரங்கம் போலீசார் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் விவசாயிகள் கலைந்து சென்றனர். விழுப்புரம் ரிங் ரோடு அருகே உள்ள சபரி நகரில் 3 அடி உயர பலகை சிற்பம் ஒன்று மண்ணில் புதைந்து கிடந்தது. இதுகுறித்து வரலாறு மற்றும் பண்பாட்டு பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் செங்குட்டுவனுக்கு பகுதி மக்கள் தகவல் கூறினர். தொடர்ந்து அவர் ஒரு வீட்டின் பின்புறம் முட்புதர்களுக்குள் கழிவுநீர் வெளியேறும் இடத்தில் கண்டெடுத்த பலகை சிற்பத்தை சுத்தம் செய்து பார்த்தார். அது 1200 ஆண்டுகளை கடந்த பழமையான சிற்பம் என்றும் தாமரை மீது அமர்ந்த நிலையில் வலது கரத்தில் சிறிய வேல் உள்ளது. இந்த முருகன் சிலை 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் காலகட்டத்தை சேர்ந்த சிற்பம் என தெரிவித்தார்.
இது பல்லவர் காலத்தை சேர்ந்த, அதாவது கிபி 7 அல்லது 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அரிய முருகன் சிற்பம். அழகான தலை அலங்காரம், காது, கழுத்து, கைகளில் அணிகலன்களை அணி செய்து கால்களை மடக்கி தாமரை பூவின் மேலே உட்கார்ந்துருக்காரு. அவருடைய வலதுகரம் சிறிய வேலை பற்றி இருக்குது. இடதுகரம் தொடை மேலே வச்சிருக்கிறாரு. பல்லவர் காலத்து கலைப்பாணிக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இந்த சிற்பம் திகழுது. பல்லவர் காலத்து முருகன் சிற்பங்கள் தமிழ்நாட்டில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காண கிடைக்கின்றன. அந்த வகையில் இந்த சிற்பமும் கூட பல்லவர் கலை வரலாற்றுக்கு ஒரு புதிய வரவாக இருக்கும். ரொம்பவுமே அரிய சிற்பம், அழகான சிற்பம். ஆனால் இது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்பவும் வேதனை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டோட கழிவுநீர் கால்வாய் செல்லக்கூடிய பகுதி பக்கத்துலேயே கால்வாயும் ஓடிக்கிட்டு இருக்குது. புதர்கள் மண்டிய இடத்துல ரொம்பவும் பாதுகாப்பு இல்லாமல் ரொம்பவும் என்ன சொல்கிறது, வேதனைக்குரிய ஒரு நிலையில தான் இந்த முருகர் இங்கே காட்சி தரார். இந்த சிற்பத்தை மீட்பதற்கும் இதை பாதுகாப்பதற்கும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையும் உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி சிற்பங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு இடங்களில் காண கிடைக்கின்றன, பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றன. அந்த சிற்பங்களை எல்லாம் இந்த சிற்பத்தையும் கூட வருவாய்த்துறையின் மூலம் மீட்டு அதை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையும் நாம் கேட்டுக்கிறோம்.
சென்னை தலைமை செயலகத்தில் HMPV virus குறித்து சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம்முடைய மருத்துவத்துறை செயலாளர் ஒன்றிய அரசு அவர்களின் மூலம் ஒரு கூட்டம் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது. அந்த காணொலி வாயிலாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் நம்முடைய துறையின் செயலாளர் உள்ளிட்ட DPH போன்ற உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள்.
டெல்லியிலிருந்தும் அந்த செயலாளர் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை, பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். 2001 இது முதன்முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. 2001க்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது 2001. எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள். இந்த பாதிப்பு வந்தால் ஒரு 3 இலிருந்து 5-6 நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், ஏற்கனவே உடல்நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு 3 இலிருந்து 5 நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தேவாலா வனத்துறை, கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் மற்றும் ஆல் the children அமைப்பு சார்பாக தேசிய பறவைகள் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் லதா தலைமை வகித்தார். வனத்துறையைச் சேர்ந்த சுரேஷ்குமார், பாலகிருஷ்ணன், சசிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வனச்சரகர் சஞ்சீவி பேசுகையில், உலகில் சிறிய பறவை தேஞ்சிட்டு என்றும் பெரிய பறவை நெருப்புக்கோழி என்றும் அழைக்கப்படுகிறது. அனைத்து பறவைகளும் மனிதர்களுக்கு உதவும் வகையில் செயல்படுகிறது என்றார். கூடலூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசுகையில், நாம் பயன்படுத்தும் மாத்திரைகள், பபிள்கம், பிளாஸ்டிக், மருந்து பாட்டில்கள் உள்ளிட்டவை வெளியே போடக்கூடாது. அதை பறவைகள் உண்பதால் அவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். பறவைகளுக்கு தானியங்கள், தண்ணீர் ஆகியன வைப்பதால் அவற்றின் வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கலாம் என்றார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசுகையில், பறவைகள் உணவு சங்கிலியை பாதுகாக்கக்கூடியது. மேலும் விவசாய பயிர்களில் உள்ள பூச்சிகளை உணவாக எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு நண்பனாக உள்ளது என்றார். தொடர்ந்து பறவைகளை காப்போம் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. வீடுகளில் பறவைகள் வளர்ப்பதற்கான கூடுகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் அஜித்குமார், அஸ்வினி, பள்ளி ஆசிரியர்கள் பிந்து, அன்பரசி, லத்திகா குமாரி, கிருஷ்ணவேணி, ஜான்சி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். சேலம் பெரியார் பல்கலை மற்றும் சாதிப்போர் தமிழ்ச்சங்கம் சார்பாக நாட்டுப்புற கலை மீட்பு திருவிழா பல்கலை வளாகத்தில் துவங்கியது. இவ்விழா நாளை நிறைவடைகிறது. விழாவிற்கு பல்கலை துணைவேந்தர் ஜெகநாதன் தலைமை வகித்தார். விழாவை மாநகராட்சி கமிஷனர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளை மீட்பதற்காகவும் கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் இவ்விழா நடத்தப்படுவதாக விழா குழுவினர் தெரிவித்தனர். இதில் தமிழகம் முழுவதும் 500 குழுக்களைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்றனர். காவடியாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம், தெருக்கூத்து, சிலம்பாட்டம், தெம்மாங்கு பாட்டு உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலைகளை நாட்டுப்புற கலைஞர்கள் வெளிப்படுத்தினர்.
இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக நாளை 100க்கும் மேற்பட்ட குழுக்கள் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். விழாவில் பங்கேற்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் சான்று வழங்கப்படும். சிறப்பாக சேவை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். விழாவில் பல்கலை மாணவ மாணவிகள் திரளானோர் பங்கேற்று ரசித்தனர்.